அடுத்த வாரம் thanks கிவிங்க. நாங்கள் இன்னுமே எங்கள் ஷாப்பிங்கை ஸ்டார்ட் பண்ணல. எவ்வளோ டயர்டாக இருந்தாலும் பரவாயில்ல, இந்த சாட்டர்டே சண்டே கண்டிப்பாக கடைக்கு போயாகணும் அப்படின்ட்டு நாங்கள் காஸ்கோவுக்கு ஃபஸ்ட்டு போயிட்டோம். நீ ஏர் ஃப்ரையர் யூஸ் பண்ணுறியோ இல்லையோ, நம்ம வாங்கி தான் ஆகணும்னு சொல்லிட்டு என் வீட்டுக்காரர் ஏர் ஃப்ரையர் வாங்கி ஆகணும்னு வாங்கிட்டாங்க. அடுத்தது இந்த ஸ்னோ ஸ்கேட்டிங் போர்டு. இந்த வருஷமாவது பிள்ளையை ஏமாற்றாமல் கண்டிப்பாக வாங்கி கொடுத்தா ஆகணுன்ட்டு விலையை பார்க்காம வாங்கிட்டோம். தக்காளி எப்போதுமே காஸ்கோவில் தான் வாங்குவேன். குட்டி சைஸும் இல்லாமல் பெரிய சைஸும் இல்லாமல் மீடியம் சைஸ் வந்து கரெக்டாக இருக்கும். காஸ்கோவில் கேக் நல்லாயிருக்கும். ஆனால் ஒரு 4 நாள் தான் எக்ஸ்பிரி டேட் கொடுத்துருப்பாங்க. வாங்கிறது நல்லா இருக்குன்றதுனால. காஸ்கோக்கு போனால் பசிக்கவே பசிக்காது. இவங்க கொடுக்குற சாம்பிளை சாப்பிட்டே வயிறு நிரம்பிடும். அத்தனை வகையான சாம்பிள்ஸ் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. கிறிஸ்மஸ் வரப்போகுதுன்றதுனால கிறிஸ்மஸ் தீமில் நிறைய வகையான சாக்லேட்ஸ் இருந்துச்சு. பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சு. ட்ரெஸ் செக்ஷன் போய் பார்த்துருந்தேன், எனக்கு ஏதாவது கிடைக்குமா அப்படின்ட்டு. இந்த டைம் வந்து எனக்கு சூட்டபுளாக எதுவுமே கிடைக்கல. இன்னும் முடியல எங்கள் thanks giving shopping. இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அடுத்தடுத்த வீடியோவில் நீங்கள் பார்க்கலாம். சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.